பர்வீனுமே என்னுடைய பொண்ணோட என்கேஜ்மெண்ட்டுக்கு இந்த பொண்ணு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்ச ரோஷினியுமே அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு போவேணான்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே வந்து அவனுமே நீங்கள் இன்னும் என்கேஜ்மெண்ட்டுக்கு கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இல்லைங்க பர்வீனம்மா அவ்வளோ தூரம் சொல்லியும் நான் எப்படி வருவேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது நான் உங்களை இன்வைட் பண்ணுறேன், நீங்கள் வாங்குங்க, கிளம்பி ரெடி ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஸோ கிளம்புன இவளுமே அமனை தேடி வந்துட்டு இருக்கா. ஆனால் அமனோ பர்வீனோடைய ரூம்ல உட்காந்துட்டு இருக்கான். பர்வீனுமே நீ அன்னைக்கு என்ன சொன்ன, அந்த பொண்ணு இந்த வீட்டுல இருந்து போயிடுவான்னு தானே சொன்னேன், ஸோ அந்த பொண்ணு ஏன் இன்னும் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்கம்மா. இப்பவும் அதைத்தான் சொல்றேன், அந்த பொண்ணு ஒரு மாசம் தான் நம்ம வீட்டில் இருப்பா, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கும் லாய்க்கு கிடையாது, எனக்குமே லாய்க்கு கிடையாது, எனக்கும் அந்த பொண்ணை பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்ட நம்ம ரோஷினியுமே அப்படி மனசு உடைஞ்சு போயிடுறா. சாய்மாவுடைய ஃபங்க்ஷன்லயுமே அவ அந்த என்கேஜ்மெண்ட்ல தள்ளி தான் நிக்கிறா. அது மட்டும் இல்லாம அவ ரூமுக்குமே வந்துடுவா. ஸோ அங்க வந்து அம்மனுமே உங்களுக்கு என்னாச்சு, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, உங்க ஃபேஸ் ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஒண்ணுமே சொல்ல மாட்றா. டிராமாவுடைய ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்க. Thanks.